இப்ப sengottaiyan தவெகல இணைஞ்சிருக்காரு. திமுக பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா தேர்தலில்?
இல்லைங்க, அண்ணன் sengottaiyan பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி. அவர் இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்திலேருந்து அவர் தவெகங்கிற ஒரு இயக்கத்துக்கு போயிருக்கிறார். இதனால் திமுகவுக்கு எப்படி நம்ம பலவீனம் பலம் நம்ம சொல்ல முடியும்? திமுகங்கிற அது ஒரு மிகப்பெரிய இயக்கம், அது அவங்களோட செயல்பாடுகள், இன்னைக்கு தமிழக அரசோட செயல்பாடுகள், மாண்பு முதலமைச்சருடைய செயல்பாடுகள் வச்சு இன்னைக்கு அவங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. மறுபடியும் இங்கே இந்த திராவிட மாடல் அரசு தான் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஏன் அண்ணன் sengottaiyan போய் நீங்கள் போய் அவர் போய் தவெகல சேர்ந்ததுனால இது பாதிப்புங்கிற நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் என்னதான் அண்ணன் sengottaiyan பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த ஒரு பழுத்த அரசியல்வாதியாக இருந்தாலுமே அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி தவெகல சேரும்போது அங்கே செயல்படக்கூடிய, சிறப்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலைங்க இருக்கணும். தவெக தலைமை அதுக்குண்டான வாய்ப்புல வந்து அவர் sengottaiyan இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதே வேளையில் அண்ணன் sengottaiyan தவெகல சேர்ந்ததுனால திமுகவுக்கு வந்து ஒரு பின்னணி நம்ம எப்படி சொல்ல முடியாது. திமுகங்கிற அவங்களோட அந்த இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, அரசு செயல்பட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையின்படி அவங்க ஜனங்கிட்ட போக போறாங்க. இறுதி ஜனங்கிறது அவங்க இறுதி அவங்க எஜமானர்னு சொல்ல முடியும், அவங்க தான் முடிவெடுக்க போறாங்க. அவங்க
கோபிச்செட்டிப்பாளையத்தில் இப்போ பெரிய அண்ணா எம்ஜிஆர் படம் போட்டு அவர் தவெக போர்டு வச்சிருக்காரு sengottaiyan. அது எப்படி?
நான் வரையறுக்கிறேன். நான் நம்ம அண்ணன் sengottaiyan பொறுத்த வரைக்கும் என்னதான் இருந்தாலும் ஒரு திராவிட இயக்கத்திலேருந்து இருந்தவர், இத்தனை வருஷம் பயணிச்சிருக்கிறாரு. அவர் இந்த செயல்பாடு, நீங்கள் பெரியார் அண்ணா அவரை கொண்டாடுறாரு. அவர் பெரியார் அண்ணாவோட கொள்கைகளை கொண்டாடும் போது அதை வந்து அவர் சொல்லும் பொழுது தவெகல இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு போகும்போது அது நல்ல விஷயமா தான் பார்க்குறேன் நான். இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், எல்லா அனைத்து திராவிட இயக்கங்களும் எதுக்கு பெரியார் அண்ணா வச்சு தான் வந்திருக்கிறாங்க. பெரியார் அண்ணா இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாடு கிடையாது. இன்னைக்கு இந்தியாவில் ஒரு முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதுக்கு பெரியார் அண்ணா தான் காரணம். அதை அவர் அண்ணன் sengottaiyan சொல்கிறார், அது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான்
அவர் இணையறதுக்கே காரணம் பின்னாடி பாஜக வந்து செயல்படுது அப்படின்னு சொல்றாரு.
நீங்கள் இதில் வந்து ஒரு சூட்சமம் இருக்குது, நான் மறுக்கலை. நான் என்னைக்கு புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா மறைஞ்சாங்களோ அதுக்கப்புறம் அதிமுக பலவீனப்படுத்தணும், அதிமுக பிளவுபடுத்தணும், திமுகவுக்கு மாற்றா வந்து அதிமுக இருக்கக்கூடாது, பாஜக இருக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். நீங்கள் இப்போ அதிமுகவிலே பல தலைவர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க. இப்போ அண்ணா sengottaiyan வெளியே வந்திருக்கிறாரு. அது அவங்க பாஜக பொறுத்தவரைக்கும் இருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கே தான் இத்தனை வருஷம் இருந்திருக்கு. இப்போ அது டிஎம்கேக்கு மாற்றா நாம ஏன் வரக்கூடாதுங்கிறத பாஜகவுடைய ஒரு இதாக கூட இருக்கலாம், மறுக்கிறதுக்கு இருக்கலாம். நான் அதுக்கான செஞ்சிருப்பாங்க சொல்ல முடியாது, இருக்கலாம்.